Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் ஃபங்க்ஷன். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஜில் நம்ம ப்ரோக்ராம் வந்து பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கிற ப்ரோக்ராம் வந்து நடக்கணும், செகண்ட் பேஜில் இருக்கிற ப்ரோக்ராம் வந்து எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம ரன் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இன்புட் எடுங்க, 0.00 அட்ரஸ் இன்புட். ஒரு அவுட்புட் எடுங்க, 100.00. ஹரிசான்டல் லைன் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். செகண்டு ஒரு இன்புட் எடுங்க, 0.01 கால் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப் ரொட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இந்த நியூ பிஎல்சி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. இதில் SBS அப்படின்னு கொடுங்க, ஸ்பேஸ் விட்டு S0 அப்படின்னு கொடுங்க. இது சப் ரொட்டீன் நம்ம ஆக்டிவேட் பண்ணியாச்சு. சப் ரொட்டீன் நம்பர் வந்து 0. இந்த மாதிரி நம்ம எத்தனை சப் ரொட்டீன் வேணால் நம்ம போட்டுக்கலாம், 0 1 2 3. இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம ப்ரோக்ராமிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் பேஜுக்கு ப்ரோக்ராமிங் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், செக்ஷன் 1 இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் செக்ஷன் இருக்கா? நியூ ப்ரோக்ராம் 1 ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இன்சர்ட் செக்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா செக்ஷன் 2 வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். செக்ஷன் 1, செக்ஷன் 2, 2 பேஜில் ப்ரோக்ராமிங் பண்ணிக்கலாம். பாருங்க, ரைட் சைடில் இன்சர்ட் செக்ஷன் இருக்குது. செக்ஷன் 1க்கு ப்ரோக்ராமிங் வந்து பண்ணியாச்சு. இதுதான் செக்ஷன் 1. செக்ஷன் 2க்கு நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜோட அவுட்புட் இருக்குல்ல, அதை பொறுத்து இங்கே நமக்கு இன்புட்டாக நமக்கு நடக்கணும். அந்த அவுட்புட் ஆன உடனே இங்கே நமக்கு இங்கே ஆக்டிவேஷன் வந்து வந்துடணும். 100.01 மோட்டார் 2, அதை பொறுத்து நமக்கு ஒரு செகண்ட் பேஜில் அவுட்புட் நமக்கு நடக்கணும். அதுக்காக இப்போ நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணியாச்சு. எகைன் ஒரு இன்புட் போட்டுக்கலாம், 0.02 போட்டு ஒரு அவுட்புட் போட்டுக்கலாம். அடுத்த இன்புட் அடுத்த அவுட்புட்க்கு 100.02. ஓகே, இப்போ வந்து நம்ம சப்ரோட்டீனை க்ளோஸ் பண்ணணும். அதற்காக நம்ம நியூ பிஎல்சி இன்ஸ்ட்ரக்ஷனில் SBN அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸ்பேஸ் விட்டு ஆஸ் 0 இப்படின்னு கொடுத்துட்டோம்னா சப்ரோட்டீன் வந்து நமக்கு எண்ட் ஆயிரும். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணணும். பாருங்கள், ரெட் கலர் மார்க் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் மார்க் போயிடுச்சு. பாருங்கள், சப்ரோட்டீன் வந்து டிஃபைன் பண்ணிச்சு. சப்ரோட்டீன் நம்பர் வந்து இங்கே கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ரோட்டீன் வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். இந்த ப்ரோக்ராம் வந்து ரிட்டர்ன் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RET 090 return ஆகுது. இந்த ப்ரோக்ராம் வந்து ரிட்டர்ன் ஆயிரும். ரிட்டர்ன் எதுக்கு கொடுக்குறோம்னா இதுக்கு பின்னாடி நமக்கு என்ன ப்ரோக்ராம் நம்ம பண்ணாலும் இதுக்கு பின்னாடி நமக்கு நடக்காது. வேணா பாருங்க. எகெயின் இங்கே ஒரு இன்புட் போட்டுக்கலாம். 0.03 இன்புட் 3 அவுட்புட் போட்டுக்கலாம். 100.03 motor 3. Red colour mark இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மார்க் வந்து போயிடும். இப்போ வந்து ரெண்டு பேஜில் நம்ம ப்ரோக்ராமிங் வந்து பண்ணியாச்சு. ப்ரோக்ராமில் கம்பைல் பண்ணிக்கலாம். எந்த எரரும் இல்லை, 0 எரர்ஸ்னு வந்துடுச்சு. இப்போ சிமுலேஷன் ஆன் பண்ணலாம். சிமுலேஷனுக்கு நம்ம ப்ரோக்ராமிங்கை டவுன்லோடு பண்ணுறோம். செக்ஷன் 1 செக்ஷன் 2 பார்த்துக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் இன்புட் ஆன் பண்ணுறோம். மோட்டார் 1 ஆன் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் பேஜுக்கு போகலாம். பாருங்க, அந்த மோட்டாரோட இன்புட் அவுட்புட் அட்ரஸ் வந்து இங்கே இன்புட்டாக கொடுத்துருக்கோம். அதனால இந்த மோட்டார் 2 ரன் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பாருங்க, அடுத்து ஒரு இன்புட், செகண்ட் இன்புட் கொடுத்துருக்கோம். ஒரு அவுட்புட் ரன் ஆகுது. எகெயின் வந்து பாருங்க, சப்ரோட்டீனு, அதுக்கப்புறம் ரிட்டர்னு. இந்த ப்ரோக்ராம் வந்து எகெயின் ரிட்டர்ன் ஆகி எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இன்புட் 3 ஆன் பண்ணலாம். பாருங்க, நமக்கு மோட்டார் 3 வந்து ரன் ஆகலை. ஏன்னா இந்த ரிட்டர்ன் கொடுத்துட்டோம்னா இதுக்கு பின்னாடி நம்ம என்ன ப்ரோக்ராம் போட்டாலும் நமக்கு ரன் ஆகாது. இப்போ சப்ரோட்டீனை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ இன்புட்டை ஆஃப் பண்ணுங்க. செகண்ட் இன்புட்டை அகைன் செகண்ட் இன்புட்டை ஆன் பண்ணலாம், ஆன் ஆகும். இந்த சப்ரோட்டீன் இந்த எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேஜில் நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் இந்த கால் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் பாருங்க, எண்டில் இருக்கு. எண்டுனா கடைசி பேஜில் நமக்கு எண்டுனா டோட்டல் ப்ரோக்ராம் பேஜுக்கு எண்டு நமக்கு வந்துடும். இதுதான் கைஸ், இப்படி தான் நம்ம கால் ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராமிங் வந்து பண்ணணும். ரெண்டு பேஜில் நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணணும்னாவே இந்த மாதிரி சப்ரோட்டீன் வந்து போட்டு தான் நம்ம பண்ணணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, ஒர்க் பண்ணி பாருங்கள். Thank you.